வணக்கம். Makkal Sattam News. புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கரின் 135வது பிறந்த நாளை முன்னிட்டு மக்கள் சட்ட உரிமைகள் கழகம் சார்பில் தொங்கும் பூங்கா அருகில் உள்ள டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மக்கள் சட்ட உரிமைகள் கழக மாநில இளைஞரணி நிர்வாக அமைப்பாளர் RV Babu தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செய்தார். இந்நிகழ்வில் வழக்கறிஞர் பிரிவு அமைப்பாளர்கள் வழக்கறிஞர் ஜெயக்குமார், வழக்கறிஞர் சல்மான், மாவட்ட இலக்கிய அணி ஆசிரியர் செவ்வேல், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் மணிகண்டன், மாநகர இளைஞரணி அமைப்பாளர் CD Kumar, Kichipalayam Shankar, குகை மணிகண்டன், கார்த்திகேயன் மற்றும் மக்கள் சட்ட உரிமைகள் கழக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மரியாதை செய்தார்கள். மேலும் அம்பேத்கர் பிறந்தநாள் விழாவில் அம்பேத்கர் சிலை அருகில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவலர்களுக்கு வெயிலின் தாக்கத்தை குறைக்க RV Babu குளிர்பானம் வழங்கினார்.